ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் மோகித், அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து Surat தில். நம்மளோட யூடியூப் சேனல் பேர் வந்து Ajmera Fashion அப்படின்னு நீங்கள் பார்த்தாவே போதும். நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்டது என்ன அப்படின்னா, ஃபேன்சி சாரீஸ் பற்றி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஃபேன்சி சாரீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் பூராமே வந்து உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸ் தான். அதுவும் இல்லாமல் கல்யாண சாரீஸ் அப்படின்னே சொல்லலாம். கல்யாணத்துக்காக பெண்கள் விரும்பி வாங்குற ஒரு சாரீ அப்படின்னா அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான். ஸோ இதில் எல்லாமே வந்து ரேட் எப்படி ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 800 ரூவாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஜரிகை வச்சதாக இருக்கட்டும், டைமண்ட்ஸ் பதிச்சதாக இருக்கட்டும், நிறைய ஒர்க் பண்ண மாதிரி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு 5000 ரூபா வரும். அதுவும் இல்லாமல் பேசிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 800 ரூவாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாவே, உங்களுக்கு கல்யாண சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னாவே ஃபேன்சி சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எல்லோரும் லைக் பண்ணி வாங்குறது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெட் கலர் சாரீ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஜரிகை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாம் அருமையான ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சைடில் பார்டரு பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு மீனா குமாரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த பூவெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இந்த மாதிரி ஒர்க் இருக்கிற சாரீ எல்லாமே உங்களுக்கு பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும் ஷோரூமில். பட் இங்கே வந்து நம்ம வந்து கரெக்டான ப்ரைஸில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவே கொடுக்குறோம். இது எல்லாமே பாருங்கள், இந்த பார்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னு. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேப்ரிக்கில், ஃபேன்சி ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து வரும். அதில் உங்களுக்கு வந்து லீவ்ஸ், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி ஃபுல் ஜர்கை ஒர்க்கோட உங்களுக்கு வந்து இந்த சாரீஸ் எல்லாமே இருக்கும். இதில் மட்டுமே கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலும் ஒரு 6-7 உங்களுக்கு வந்து கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ அதில் இந்த பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி சாரீஸு ரொம்பவே சூப்பரான கல்யாண கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கல்யாணத்துக்கு வந்து இந்த மாதிரி எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் பாருங்கள், சிஃபான் டைப் ஆஃப் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் பூராமே உங்களுக்கு நடுவில் அந்த பூவெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் 2-3 கலர்ஸ் வெரைட்டிஸில் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி பார்டர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஸ்டோன்ஸ் டைமண்ட்ஸ்லாம் பதிச்ச மாதிரி உங்களுக்கு இருக்கும். நல்ல பார்டரில் உங்களுக்கு வந்து சிஃபான் மெட்டீரியலில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே. இதோட கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பீசஸ் 7 பீசஸ் உங்களுக்கு வந்து வரும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் லைட் கலர்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் அடுத்தது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து விசித்ரா ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. சி பல்லு டைப்பில் உங்களுக்கு இருக்கும். அந்த முந்தானை பார்த்தீங்கன்னா சி டிசைன்ஸில் ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. பிரம்மாண்டமான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு சொல்லலாம். எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காகவே இருக்கும். இந்த ப்ளூ பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் 5000 ரூபாய்க்கு மேலே கூட உங்களுக்கு வரும். இதுவும் சி பல்லு கான்செப்ட்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து பாருங்கள், அவ்வளோ கிராண்டான ஒரு லுக்கு, கல்யாண பெண்களுக்காகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைப் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் இதுவும் சி பல்லு தான். உங்களுக்கு வந்து கொஞ்சம் டபுள் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வரும். ரெண்டு லேயரில் இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் நல்லாவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கிராண்டான ஒரு, எல்லாமே கிராண்டு தான். பட் இது வந்து பிராசோ ஃபினிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து டைமண்ட் வச்சுருப்பாங்க, உங்களுக்கு ஜரிகை கொடுத்துருப்பாங்க. எப்படி ஷைனிங் அடிக்குதுன்றதை பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு வேலைப்பாடுகள் உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், அங்கங்கே டைமண்ட் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பெண்கள் வேர் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் இதுவும் பிராசோ ஃபேப்ரிக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஃபுல்லாகவே. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அங்கே சின்ன சின்ன பூக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜருகை ஒர்க்கில் டைமண்ட் வச்ச மாதிரி. ஃபேன்சி சாரீ அப்படின்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே இது எல்லாமே நம்ம பார்க்க முடியாது. சைடில் பார்டர் பாருங்கள், இதெல்லாம் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கிளாசிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு உங்களுக்கு எனி டவுட்டாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட ஆட்கள் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா WhatsApp Call பண்ணிக்கலாம், வீடியோ கால் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய நல்ல நல்ல கான்செப்டில் இருக்குது ஒவ்வொன்றும். அதுவும் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான். அதே மாதிரி கேட்லாக் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் WhatsAppல் கேட்டாவே போதும், நாங்கள் கேட்லாக் அனுப்பிச்சி வைப்போம். நீங்கள் பார்த்து பொறுமையாக செலக்ட் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுச்சில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து நல்ல நல்ல கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பேக்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6-7 சாரீஸ் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. உங்களுக்கு வந்து பெண்கள் கல்யாணத்துக்காகவே கல்யாண கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் கொடுத்துருப்பாங்க, அந்த பிக்சர்ஸ்லாம் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும். நீங்கள் தாராளமாக அது கூடவே பார்த்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இங்கே இந்த இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பவுச்சில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வெரைட்டிஸ் வாங்குறீங்க, என்ன கான்செப்டில் வாங்குறீங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு பவுச்சில் கிடைக்கும். அது இல்லாமல் ரொம்ப பயங்கரமான சாரீஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து கொடுப்பாங்க. பாருங்கள், வெட்டிங் கலெக்ஷன்ஸ்னே உங்களுக்கு போட்டிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வாவ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெல்வெட் பாக்ஸில் போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாவே. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்புறம் வியூவர்ஸ், அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரீட்டைல் Ajmera Fashion franchise எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நம்பர் இருக்கும், காண்டாக்ட் நம்பர். நீங்கள் அது கூட காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேயும் ஒரு ஃப்ரான்சைஸ் வைக்கலாம் நம்மளோட Ajmera Fashion அப்படின்றது. நீங்கள் அடுத்த வீடியோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றது சொல்லுங்கள், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you so much.